MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சுவாரஸ்ய சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நந்தன் பட ஒளிபரப்பு உரிமத்தை பெற்ற பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் எது என்பது பற்றிய சுவாரஸ்யத்திற்குள் இப்போது செல்வோம். நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் நடிப்பில் உருவாகியுள்ள நந்தன் திரைப்படம் வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. ரா சரவணன் இயக்கத்தில் சசிகுமார், சுருதி பெரியசாமி நடித்துள்ள இப்படத்தை ரா என்டர்டெயின்மெண்ட் தயாரித்துள்ளது. இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். அயோத்தி திரைப்பட கூட்டணி நந்தன் படத்திலும் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நந்தன் படத்தின் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமத்தை விஜய் டெலிவிஷன் நிறுவனம் பெற்றுள்ளது. அயோத்தி தந்த உணர்வு பூர்வமான உயிரோட்டத்தை, அந்த கிளைமாக்ஸ் தந்த உயிரோட்டத்தை நந்தன் படத்திலும் ரசிகர்கள் எதிர்பார்க்க தொடங்கிவிட்டார்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.